விஜய்க்கு தெரியாமல் காவேரி எப்படியாவது நம்ம வந்து விஜயையும் தாத்தா பாட்டியையும் சேர்த்து வச்சிடணும், அவனுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, எங்கள் வீட்டு சைடு நல்லாயிட்டோம், இனிமேட்டு அவங்க தாத்தா பாட்டியை அவங்க கூட விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவையும் பாட்டியையும் பார்க்குறதுக்காண்டி தாத்தா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தாத்தா பார்த்துட்டு, காவேரி வா வா, நீ வந்து மாசமாக இருக்கேன்னு சொன்னான் விஜய், ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாட்டி வராங்க. பாட்டி வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி கொடுத்து ஒழுங்காகவே பேசாமல் வா வா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க, உட்காந்துருக்காங்க. காவேரி இந்த மாதிரி எடுத்து சொல்கிறாங்க, நானும் விஜயும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றோம். விஜய் வந்து சொல்லியிருப்பார், என் வயிற்றுல விஜயோட குழந்த வந்து வளர்ந்துட்டு இருக்குது, எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இருந்தால் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அவனே திமிரு பிடிச்சி போனவன் அவனுக்கே அவ்வளோ திமிரு இருக்கும்போது எனக்கு இருக்காதான்னு சொல்லி பாட்டி ரொம்பவே திமிராகவே தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கூட இறங்கி வர மாதிரி தெரியல. தாத்தா ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, ஒரு மாசமான பொண்ணு தானே, சந்தோஷமாக பேசேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ம் பேசுகிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, என்ன வந்த விஷயம் என்னவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராக தான் அப்பயும் பேசிகிட்ருக்காங்க.